PV Narasimha Rao பிரதமராக இருந்தபோது 1991ஆம் ஆண்டில் பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கையை இந்தியா அறிமுகப்படுத்தியது. இதன் விளைவாக இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் 2006இல் 9.6% தொட்டது. இந்நிலையில் இந்தியாவின் தென் மாநிலங்கள் 1991ஆம் ஆண்டில் பொருளாதார தாராளமயமாக்கலை பயன்படுத்தி நன்றாக வளர்ச்சி அடைந்த நிலையில் கிழக்கு இந்தியாவில் இருக்கும் பீகார், மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா பின்தங்கியுள்ளதாக பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழு தெரிவித்துள்ளது. 1991இல் தென் மாநிலங்களின் தனிநபர் வருமானம் தேசிய சராசரியை விட குறைந்திருந்த நிலையில் மார்ச் 2024 கணக்குப்படி இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 30% பங்களிக்கிறது. தொழில்நுட்ப துறையில் சிறந்து விளங்கும் கர்நாடகா மற்றும் தொழில்துறையில் சிறந்து விளங்கும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் தென்னிந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் 1960-61இல் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 10.5% பங்களித்துக் கொண்டிருந்த மேற்கு வங்கம் தற்போது 5.6% குறைந்துள்ளது. பஞ்சாபின் வளர்ச்சி 1991 முதல் வளராததை அடுத்து தனிநபர் வருமானம் 169% இருந்து 106% குறைந்தது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியாவின் மிகப்பெரிய பங்களிப்பாளராக மகாராஷ்டிரா உள்ளது. ஆனாலும் அதன் பங்கு சமீபத்திய ஆண்டுகளில் 15% இருந்து 13.3% குறைந்துள்ளது. மாநிலங்கள் இடையே பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் விரிவடைந்துள்ளதால் மாநிலத்தின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் கொள்கைகள் மற்றும் காரணங்களை ஆராய வேண்டும் என்று அறிக்கை தெரிவித்துள்ளது.